ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Sagaya Academy. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா பகடை கணக்குகள் தான் பார்க்க போகிறோம். இது குரூப் 4 சிலபஸில் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான தலைப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா ரோமன் லெட்டர் 4ல் பகடைன்னு ஒரு டாபிக் தனியாகவே கொடுத்துருக்காங்க. இது டோட்டலாக ஒரு 25-30 சம்ஸ் பார்த்துட்டிங்கன்னா இந்த சம்ஸ் எப்படி கேட்டாலும் நீங்கள் சால்வ் பண்ணிடலாம். இன்றைக்கி நான் பார்க்க போகிறது ஃபார்முலா இல்லாமல் எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒரு பகடையை உருட்டப்படும் பொழுது ஒரு இரட்டை எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன? இது 2021 குரூப் 2ல் கேட்டிருக்காங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்கிறதுங்கிறது உங்களுக்கு புரியும். ஓகே, ஒரு பகடை உருட்டும் போது ஒரு பகடை எப்படி இருக்கும்? இதுதான் ஒரு பகடைன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு மொத்தம் எத்தனை ஃபேஸ் இருக்கும்? 6 ஃபேஸ் இருக்கும். இங்கே 1, 2, 3, 4, 5, 6, மொத்தம் 6 ஃபேஸ் இருக்கும். ஸோ ஒரு பகடை உருட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும்னா, ஒன்று 1 விழலாம், 2 விழலாம், 3 விழலாம், 4 விழலாம், 5 விழலாம், 6 விழலாம். அப்போ 6 வாய்ப்பு இருக்குது. எப்போவுமே அந்த கொஷின்ஸை படிக்கும்போது பாருங்கள், ஒரு பகடையா 2 பகடையான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு பகடையா 2 பகடையான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். அண்ட் நிகழ்தகவு இது ரெண்டும் இருந்ததுனாவே, ஒரு பகடை இருந்ததுன்னா எத்தனை வாய்ப்பு? 6 வாய்ப்பு. அப்போது அந்த 6 கீழே போட்டுக்கோங்க. ஓகேங்களா? 6 வாய்ப்பு. ஒரு பகடையை உருட்டும் போது 1 விழலாம், 2 விழலாம், 3 விழலாம், 4 விழலாம், 5 விழலாம், 6 விழலாம். அப்போ மொத்தமாக 6 வாய்ப்பு. அப்போ அந்த மொத்த வாய்ப்பை கீழே போட்டுக்கோங்க. கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க? ஒரு இரட்டைப்படை எண்ணை கிடைப்பதற்கான வாய்ப்பு, ஈவன் நம்பர். ஈவன் நம்பர்னால் என்ன? ரெண்டால் வகுப்படக்கூடிய எண், இரண்டால் வகுப்படக்கூடிய எண். அப்போ இங்கே என்னெல்லாம் நம்பர் இருக்குது? 1 இருக்குது, 2 இருக்குது, 3, 4, 5, 6. ஓகே, இது வந்து எது? ரெண்டால் வகுப்படக்கூடிய எண் எது? 1 ரெண்டால் வகுப்படுமா? அப்போது இது கிடையாது. 2 ரெண்டால் வகுப்படுமா? அப்போது இதுதான். நெக்ஸ்ட்டு 3 ரெண்டால் வகுப்படுமா? வகுப்படாது. நெக்ஸ்ட்டு 4 ரெண்டால் வகுப்படுமா? ரெண்டால் வகுப்படும். 5 ரெண்டால் வகுப்படுமா? வகுப்படாது. அப்போ 6 ரெண்டால் வகுப்படும். அப்போ மொத்தம் எத்தனை வாய்ப்பு இருக்குது? 3 வாய்ப்பு. 1 உருட்டுனா 2 விழலாம், 4 விழலாம், 6 விழலாம். அப்போ 3 வாய்ப்பு இருக்குது. இவங்க சொன்ன இரட்டைப்படை விழுவதற்கான வாய்ப்பு 3 வாய்ப்பு இருக்குது. அப்போ 3ங்கிறத மேலே போட்டுக்கோங்க. இப்போது இதை சிம்பிளிஃபை பண்ண முடிஞ்சால் சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம், இல்லைனா இதுதான் ஆன்சர். இது சிம்பிளிஃபை பண்ண முடியுமா? முடியும். 3ஆல் அடித்தா 1 3 2 3 6. அப்போது 1/2. அப்போது 1/2ங்கிறது தான் ஆன்சர். ரொம்ப சிம்பிளாக இருக்குல்ல? ஃபஸ்ட்டு கொஷினை பார்த்தீங்கன்னா ஒரு பகடையை உருட்டுறாங்களா 2 பகடையை உருட்டுறாங்களான்னு செக் பண்ணணும். ஒரு பகடை, ஒரு பகடைனா என்னது?
ஒரு பகடைனா மொத்தம் 6 வாய்ப்பு தான். ஒன்று 1 விழலாம், 2 விழலாம், 3 விழலாம், 4 விழலாம், 5 விழலாம், 6 விழலாம். அப்போ மொத்த வாய்ப்பை கீழே போட்டுக்கோங்க. அவங்க கேட்டது இரட்டைப்படை எண். அப்போ இரட்டை வந்து 2, 4, 6, 3 வாய்ப்பு. அப்போ 3 வாய்ப்பை மேலே போட்டுக்கோங்க. கேன்சல் பண்ணால் 1/2. அவ்வளோதான், முடிஞ்சது, சிம்பிள். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒரு பகடையை உருட்டும் பொழுது ஒற்றைப்படை எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. ஸோ டைஸ் வந்து உருட்டும் போது நமக்கு மொத்தமாக ஒரு பகடை சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஒரு பகடைனா நமக்கு மொத்தமாக 6 வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பகடை உருட்டும் போது நமக்கு மொத்தமாக 6 வாய்ப்பு இருக்குது. 1 விழலாம், 2 விழலாம், 3 விழலாம், 4 விழலாம், 5 விழலாம், 6 விழலாம். மொத்தம் 6 வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன கொஷின் கேட்டிருக்காங்க? ஒற்றைப்படை எண் விழுவதற்கான வாய்ப்பு, ஆட் நம்பர் விழுவதற்கான சான்ஸு எத்தனை இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மொத்தமாக நமக்கு 6 வாய்ப்பு. அந்த 6 வாய்ப்பை என்ன பண்ணணும்னு சொன்னால் கீழே எழுதிக்கணும். 6 வாய்ப்பை கீழே எழுதிக்கணும். நெக்ஸ்ட்டு அவங்க கேட்டது ஒற்றைப்படை எண். இதில் 1 2 3 4 5 6. இதில் ஒற்றைப்படை எண்ணுனா என்ன? 2ஆல் வகுக்க முடியாத எண் தான் ஒற்றைப்படை எண். அப்போது 1 வந்து 2ஆல் வகுக்க முடியாது. ஸோ இது ஒற்றைப்படை எண். இது வந்து ஒற்றைப்படை எண் கிடையாது. 3 வந்து ஒற்றைப்படை எண், 4 வந்து ஒற்றைப்படை எண் கிடையாது, 5 வந்து ஒற்றைப்படை எண், 6 வந்து ஒற்றைப்படை எண் கிடையாது. அப்போது மொத்தம் எத்தனை இருக்குது? 1 2 3. அப்போது உருட்டும் போது 1 1 விழலாம், 3 விழலாம், 5 விழலாம். அப்போ 3 வாய்ப்பு இருக்குது. 3 வாய்ப்பை மேலே எழுதிக்கோங்க. அவங்க கேட்ட ஒற்றைப்படை எண் வந்து விழுறதுக்கான வாய்ப்பு 3 வாய்ப்பு இருக்குது. மொத்த வாய்ப்பு 6 வாய்ப்பு இருக்குது. அப்போ இது கேன்சல் பண்ணால் என்ன வரும்? 1/2. 1 3 2 3 6. அப்போ ஆன்சர் 1/2. அவ்வளோதான், முடிஞ்சது. ஆன்சர் ஆப்ஷன் டியில் இருக்குது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒரு பகடையை உருட்டும் போது பகு எண்ணை பெறுவதற்கான நிகழ்தகவு. நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ண வேண்டியது ஒரு பகடையா ரெண்டு பகடையான்னு. இதில் ஒரு பகடை தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நிகழ்தகவு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? பகு எண்ணை பெறுவதற்கான நிகழ்தகவு. நம்ம இதை சால்வ் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு பகு எண்ணுனா என்ன, பகா எண்ணா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு பகு எண்ணுனா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பகு எண்ணுனா என்ன? இப்போது ஒரு பகடையை உருட்டும் போது நமக்கு மொத்தமாக 6 வாய்ப்பு. 1 2 3 4 5 6 வாய்ப்பு கிடைக்குது. இப்போ 1 2 3 4 5 6. இதில் வந்து நம்ம பகு எண் எது பகா எண் எதுன்னு பார்த்துடலாம். இந்த 1 பார்த்தீங்கன்னா பகு எண்லேயும் கிடையாது, பகா எண்லேயும் கிடையாது. இதை விட்டுடுங்க. இது பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது. அடுத்து இருக்கிற நம்பர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பகா எண் என்னன்னு பார்த்துடலாம். பகா எண்ணுன்னா ஒன்னாலையும் தன்னாலையும், தன்னாலையும்னா அதே நம்பரால், நம்பர் இட்செல்ஃப், நம்பர் சேம் அதே நம்பரால் மட்டும் வகுப்படக்கூடிய எண் பகா எண். ஒன்றும் அந்த நம்பரால் மட்டும்தான் வகுப்படும், வேறு எந்த நம்பராலும் வகுப்படாது. அந்த எண் மட்டும்தான் பகா எண். அப்போ 2 வந்து பார்த்திங்கன்னா ஒன்றால் வகுப்படும், அட் the same time ரெண்டாலே வகுப்படும், மற்ற வேறு எந்த நம்பராலும் வகுப்படாது. ஸோ இது வந்து பகா எண். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு 3 வந்து பார்த்திங்கன்னா ஒன்றால் வகுப்படும், at the same time 3 same அந்த அதே நம்பரால் வகுப்படும், மற்ற எந்த நம்பரும் அதனோட வகுத்திகள் கிடையாது. ஸோ 3ங்கிறதும் பகா எண், ப்ரைம் நம்பர். பகா எண்ணுன்றது ப்ரைம் நம்பர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து 4. 4 வந்து பார்த்திங்கன்னா ஒன்றால் வகுப்படும், ரெண்டால் வகுப்படும், நாலால் வகுப்படும். அப்போது ரெண்டுக்கு மேற்பட்ட வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா அதுதான் பகு எண். புரிஞ்சதா? ஒன்றும் தன்னாலையும் வகுப்படுறது பகா எண். ரெண்டுக்கு மேற்பட்ட வகுத்திகள் இருந்தது, ஃபேக்டர்ஸ் இருந்தது அப்படின்னா அதுதான் பகு எண். அவ்வளோதான், சிம்பிள். ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படக்கூடியது பகா எண், அதாவது ப்ரைம் நம்பர். ரெண்டுக்கு மேற்பட்ட வகுத்திகள் இருந்ததுன்னா அதுதான் பகு எண். அவ்வளோதான், சிம்பிள். அப்போ 4ங்கிறது பகு எண். ஓகேங்களா? 4ங்கிறது பகு எண். 5ங்கிறது என்னது? ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படும். அப்போ ஒன்னாலையும் அதே சேம் நம்பராலையும் வகுப்படும். அப்போது இது பகா எண். 6 வந்து பார்த்திங்கன்னா ஒன்றால் வகுப்படும், ரெண்டால் வகுப்படும், மூணால் வகுப்படும், ஆறால் வகுப்படும். அப்போது இது பகு எண். அப்போ நமக்கு பகா எண் இதில் எது? இது பகா எண், 2 பகா எண், 3 பகா எண், 5 பகா எண். பகு எண் எது? 4 பகு எண், 6 பகு எண். ஓகேங்களா? இப்போ இந்த 2 வாய்ப்பு தான் இருக்குது. புரிஞ்சுதா? ஒரு பகடை உருட்டும் போது நமக்கு மொத்தம் எத்தனை வாய்ப்பு? 6 வாய்ப்பு. அந்த 6 வந்து கீழே போட்டுக்கணும்னு சொன்னோன்னா அவங்க பகு எண்ணை பெறுவதற்கான வாய்ப்பு. அப்போ பகு எண் எது இதில் சொன்ன? பகு எண் வந்து இந்த 4ம் இந்த 6ம் தான் பகு எண். அப்போ மொத்தமாக 1 உருட்டுனா 4 விழணும், 6 விழணும், 2 வாய்ப்பு தான். அப்போ 2 வாய்ப்பு மேலே போட்டுக்கோங்க. இதை கேன்சல் பண்ணால் என்ன வரும்? ஒரு 2 2 3 2 6. அப்போது 1/3ங்கிறது தான் ஆன்சர். அப்போ ஆன்சர் என்ன? 1/3. புரிஞ்சுதா? ஒரே இதில் பகு எண்ணும் பார்த்தாச்சு, பகா எண்ணும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள்.
ஒரு பகடையை உருட்டும் போது பகா எண்ணை பெறுவதற்கான நிகழ்தகவு. நம்ம லாஸ்ட் சம்மில் என்ன பார்த்தோம்? பகு எண்ணை பெறுவதற்கான நிகழ்தகவு பார்த்தோம். இதில் பகா எண், அதுலேயே நம்ம பகு எண்ணா என்ன பகா எண்ணுனா என்னன்னு பார்த்தாச்சு. ஸோ இப்போது நம்ம ஒரு பகடையை உருட்டும் போது மொத்த வாய்ப்பு எவ்வளோ இருக்குது? 6 வாய்ப்பு இருக்குது. 1 2 3 4 5 6 வாய்ப்பு இருக்குது. 1 2 3 4 5 6 வாய்ப்புகள் இருக்குது. இதில் 1ங்கிறது பார்த்திங்கன்னா பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது, அதை விட்டுடுங்க. நெக்ஸ்ட் வந்து பகு எண்ணுனா என்னன்னு பார்த்தோம். ரெண்டுக்கும் மேற்பட்ட வகுத்திகள் இருந்தால் அதுதான் வந்து பகு எண். ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படக்கூடிய எண் தான் பகா எண், அதாவது ப்ரைம் நம்பர். அப்போ இதில் என்னவா இருக்கும்? 2ங்கிறது ஒரு பகா எண். ஏன்னா இது ஒன்னாலையும் தன்னாலையும், it's number it self, அந்த நம்பரால் மட்டுமே வகுப்படக்கூடியது. அதனால் 2ங்கிறது ப்ரைம் நம்பர், பகா எண். 3ங்கிறதும் ப்ரைம் நம்பர், 5ங்கிறதும் ப்ரைம் நம்பர். அப்போ மொத்த வாய்ப்பு 6 வாய்ப்பு. ஒரு பகடை உருட்டும் போது மொத்த வாய்ப்பு 6 வாய்ப்பு. பகா எண் விழுவதற்கான வாய்ப்பு 3, 2 விழலாம், 3 விழலாம், 5 விழலாம். அப்போ 3 வாய்ப்பு. இது கேன்சல் பண்ணால் 1/2ன்னு கிடைக்கும். 1 3 3 2 3 6. அப்போது 1/2ங்கிறது தான் ஆன்சர். ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒரு சீரான பகடையை ஒரு முறை உருட்டும் போது கிடைக்கும் எண் பகா எண் அல்லது பகு எண்ணாக இருப்பதற்கான நிகழ்தகவு. ஸோ ஒரு பகடையை ஒரு முறை தான் உருட்டுறாங்க. அப்போ ஒரு பகடையை உருட்டும் போது நமக்கு எத்தனை வாய்ப்பு இருக்குது? மொத்தமாக 6 வாய்ப்பு. 1 2 3 4 5 6, மொத்தமாக 6 வாய்ப்பு. இங்கே என்ன கேட்டிருக்காங்க? பகா எண் அல்லது பகு எண். ஸோ 1 வந்து பகா எண்ணும் கிடையாது, பகு எண்ணும் கிடையாது. ஸோ அதை விட்டுறலாம். பகா எண்ணாவும் இருக்கலாம், பகு எண்ணாவும் இருக்கலாம்னு கேட்டிருக்காங்க. ஸோ மொத்த வாய்ப்பு கீழே போட்டுக்கோங்க 6. ஸோ இது பகா எண் 2, 3ங்கிறது பகா எண், 4ங்கிறது பகு எண், 5ங்கிறது பகா எண், 6ங்கிறது பகு எண். ஸோ மொத்தமாக ரெண்டுமே விழுவதற்கான வாய்ப்பு. அப்போ 1 தவிர மற்றது எல்லாமே விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ எத்தனை வாய்ப்பு இருக்குது? 1 2 3 4 5 வாய்ப்பு இருக்குது. பகு எண் விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பகா எண் விழுறதுக்கான வாய்ப்பு தான் அவங்க கேட்டிருக்காங்க. அப்போது 5/6ன்றது தான் ஆன்சர். அவ்வளோதான், சிம்பிள். 1 வந்து பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒரு சீரான பகடையை ஒரு முறை உருட்டும் போது கிடைக்கும் எண் பகா எண் அல்லது பகு எண் தோன்றாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு. ஸோ ஒரு டைஸ் உருட்டும் போது நமக்கு மொத்தமாக 6 வாய்ப்பு இருக்குது. 1 2 3 4 5 6 வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா?
4, 5, 6 வாய்ப்பு. இதில் வந்து பகு எண் பகா எண் வந்து இந்த மொத்தமாக ரெண்டும் சேர்ந்தது பகு எண் பகா எண். இது பகா எண், இது பகு எண். அப்போது இது ரெண்டுத்துலேயும் சேராத எண் எது? ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அப்போ மொத்த வாய்ப்பு 6 வாய்ப்பு. பகு எண்ணும் இல்லாமல் பகா எண்ணும் இல்லாமல் விழுறதுக்கான வாய்ப்பு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. அப்போ 1/6 தான் ஆன்சர். இப்போ ஆன்சர் 1/6. ரொம்ப சிம்பிள். இந்த சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த சம்ஸை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.